தம்பி, எப்பா எங்க போற இப்படி மலையில?
அக்கா எப்படி இருக்கீங்க?
ஏ பார்த்து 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 எங்க போற?
எப்படி இருக்கீங்க? ஐயோ வேலை வெட்டி ஏதாவது தேடிங்கன்னு போகிறேங்க்கா.
எந்த வேலை வெட்டிக்கு போற இந்த மலையில?
எங்கேயோ யாராவது ஏதாவது வேலை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு.
ஏன் நடுக்குதா கைகள்லாம்?
இல்லை இல்லை, உடம்பு கொஞ்சம் சரியில்லைக்கா.
ஆ
ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் இருந்தேன்.
ஆ
இப்போ தான் கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் ஆச்சு டிஸ்சார்ஜ் ஆகி.
ஐயோ,
அக்கா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
கரெக்டாக சொல்லுங்க.
யூடியூப்பில் யூடியூப்பில் எங்கேயோ பார்த்துருக்கேன் நான்.
ஐயோ பார்த்து. ஆமாப்பா, நல்லா இருக்கேன்ப்பா.
எப்படி இருக்கீங்கக்கா?
நல்லா இருக்கியா?
சாப்பிட்டீங்களாக்கா?
சாப்பிட்டேன் செல்லம்.
சரிக்கா.
சரிப்பா, இந்த மலையில எங்க போறீங்க?
இதோ ப பொருள்லாம் தீர்ந்து போச்சுக்கா. பஸ் பாஸு இதெல்லாம் விற்றுருந்தேன். பஸ் பாஸு, பேனா, விசிலு, கண்டக்டர் டிரைவருக்கு எல்லாருக்கும் கொடுத்துருந்தேன்.
ஆ எல்லாம் கொடுத்துருந்தீங்க. இப்போ என்னாச்சு அந்த பொருளெல்லாம்?
இப்போ பொருள் எல்லாம் காலி ஆயிடுச்சுக்கா. யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை.
ஆ
சரி அதுதான் ஏதோ ஒரு வேலை வெட்டிக்கு போகலாம் அப்படின்னு இருக்கேன்க்கா. அதுதான் யாராவது வேலை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துன்னு உட்காந்த மாதிரி யாராவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா, கொஞ்சம் இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னா, பொருள்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னா உட்காந்து வியாபாரம் பண்ணலான் இருக்கேன்.
நீங்க இந்த காலை வச்சு எப்படி நீங்க வேலை பார்ப்பீங்க? அப்படியா? உங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
அக்கா நீங்கள் கேட்டது ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றி.
இல்லை செல்லம், நீங்க சொல்லுங்க. இல்லை இல்லை, ஏன்னா முடியல உங்களுக்கு.
இல்லைக்கா ரொம்ப நன்றிக்கா. நீங்கள் கேட்டதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்லைப்பா, அதப்பா.
போகிறேங்க்கா.
ஆ சரி, பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வே உடனடியாக வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணி ஆகணும்.
அதெல்லாம் எதுவும் இல்லைக்கா.
நீங்கள் சொல்லுங்க, பரவாயில்லை.
கண்டிப்பாக அக்கா. எனக்கு அப்படி ரொம்ப நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு நான் கடை காந்தி ஸ்டோருன்னு ஒரு கடை இருக்குக்கா.
ஆ
அங்கே எனக்கு பொருள்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் ஏதோ போச்சுப்பேன். உங்கள் பேரை சொல்லி கண்டிப்பாக வருவேன்க்கா.
அப்படியா? வண்டியில் வருவீங்களா? சரி வாங்க, பார்த்து வாங்க.
வாங்க.
கடை தெரியுமா?
ஆ கடை தெரியும்க்கா.
வாங்க, இதை பிடிச்சிக்கோங்க.
இருங்க இருங்க இருங்கக்கா, இருங்க இருங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, இருங்க இருங்க வரேன்.
அம்மா பார்த்து நீங்கள் வாங்க, பார்த்து வாங்க. நீங்கள் பார்த்து வாங்க.
ஆ வண்டியில் உட்காருவீங்களா?
ஆ உக்காருவேங்க்கா.
முடியுமா?
ஆ போகலாம்
உட்காருங்க.
போகலாங்க்கா.
உட்காந்துட்டீங்களா? போலாமா?
ம் போகலாங்க்கா. ஆ இதோம்மா இந்த கடைம்மா.
எங்க அந்த கடையா?
இதோ இந்த ஓட்டோ ஷோரூம் பக்கத்தில் இருக்குல்ல, இந்த கடை தான்.
ஆமாம், இந்த பக்கமா?
ஆ இதோ இந்த கடை.
பார்த்து இறங்க.
ஆ இறங்க வாங்கம்மா.
பிடிச்சிக்கோங்க, என் கையை பிடிச்சிக்கோ.
இப்படியே இப்படியே போயிடலாமா?
இதில் இதில் ஏறமுங்க, அதில் கீழே விழுந்துருவீங்க.
இருங்க இருங்க, இப்படியே பிடிச்சின்னு ஏறுறேம்மா.
ஆ பார்த்து.
இருங்கம்மா இருங்க.
ஆ
வாங்க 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 வாங்க. எப்பா பார்த்து வாங்கம்மா.
பார்த்து
இதோ இந்த கடை தான்.
பார்த்து நானே கீழே விழுந்துருவோம் போல. ஆ
அது ஏன்னா மழை பெஞ்சுது.
இந்தாங்க,
அக்கா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்க்கா, இது வரைக்கும் வாங்கி கொடுத்ததுக்கா, நிஜமாக சொல்கிறேன்.
பரவாயில்லப்பா, இருக்கட்டும். பார்த்து வாங்க. Thank you, bye. ரொம்ப நன்றி.
Thanks bye. வாங்கம்மா.
வாங்க வாங்க, பார்த்து இறங்குங்க. இருங்க நான் வரேன்.
ஏ அம்மா,
இருங்க இருங்க நான் வரேன்.
மழை பெஞ்சு ரொம்ப இதாக இருக்குமா.
பார்த்து இங்கே வாங்க. சரி, இந்த மழை பெய்கிற மாதிரி இருக்கு.
ஆ சொல்லுங்கம்மா. அம்மா
இந்தாங்க வண்டி அண்டே வெயிட் பண்ணுங்க, நான் ஜர்க்கின் வாங்கி வந்துடுறேன்.
ஆ இங்கேயே வெயிட் பண்ணுறேம்மா, இங்கே இருக்கேன்.
எங்கேயும் போயிடாதீங்க.
ஆ சரிம்மா.
ஆ எப்பா இப்போ பாருங்க, வெயில் ரொம்ப மழையும் அடிக்குது, ரொம்ப ஓவராக மழை அடிக்குது.
அம்மா
வெயில் வெயிலும் வேற ரொம்ப அடிக்குது. டக்குன்னு மழை வருது. இப்போ ஒரே மழையில் நனைஞ்சிட்டீங்க நீங்கள்.
மழை வருதாம்மா? சரிங்கம்மா.
சரியா? நீங்கள் எதுக்கும் போட்டுக்கோங்க, மழை வரா மாதிரி இருக்குது.
ஆ சரிம்மா.
சரியா? இருங்க நான் பார்த்து.
ஆ ஆ ஆ
ஓகே
ஆ ஓகேம்மா. அம்மா ரொம்ப சந்தோஷம்மா,
ஓகேவா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா?
சீரியஸாக மனசார.
நம்ம உங்களுக்கு வந்து இப்போ என்னென்ன தேவைன்னு வேணும்னு நம்ம எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஒரு முறை பார்த்துருவோமா?
சரிம்மா, பார்த்துருவோம்.
உங்களுக்கு என்ன வே நீங்கள் வியாபாரம் செய்யணும் தானே ஆசைப்பட்டீங்க?
ஆமாம் கண்டிப்பாக.
ரெண்டு வந்து பென்சிலு, இந்த பேனா பென்சிலு எல்லாமே இருக்குது.
ஆமாம், பென்னு, பேனா, விசிலு.
இந்தாங்க விசில் இருக்குது.
ஆ
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட க பார்த்து பார்த்து பார்த்து
போச்சு. இருங்க இருங்க.
பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்குறேன்.
ம் சரிம்மா.
நீங்கள் வந்து இது வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டாக வியாபாரம் வைப்பீங்களா?
ஆமாம்
விற்றுருவீங்களா?
கண்டிப்பாக வச்சுருவோம்.
இதெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் இல்லை, நீங்கள் வேலைக்கு வேலைக்கு போகணும்னு சொல்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துருக்குறேன்.
சரிம்மா,
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை எடுத்து இதை சம்பாரித்து இதை விற்று உங்களுடைய முதல்ல வந்து நீங்கள் அடுத்த வியாபாரத்தை நீங்கள் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க.
பொருளாக வாங்கிக்கிறேன். அடுத்த வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்.
நீங்கள் வேற எங்கேயும் வேலை வெட்டிக்கெல்லாம் போகாதீங்க.
சரிம்மா
சரியா?
சரிம்மா, கண்டிப்பாக.
அண்டர்ஸ்டாண்ட்? சரி, உள்ளே வச்சிடலாமா?
ரொம்ப சந்தோஷம். ஆ உள்ள வச்சு.
எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இபி பில்லு எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம் ம்
சரி, இது பண்ணி உள்ளே வச்சு வியாபாரம் பண்ணிடுங்க.
சரிங்கம்மா.
சரியா? சரி, நீங்கள் எதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லைம்மா, காலையில் சாப்பிட்டேம்மா.
இல்லை நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், ஏதாவது சாப்பிட்ற ஆ
அம்மா சாப்பிட்டேம்மா, ஃபுல்லாக சாப்பிட்டேம்மா. காலையில் பொங்கல் சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன்.
ஆ ஆ காட்டு. இப்போ நீங்கள் கையில் வச்சுட்டு வியாபாரத்துக்கு கொஞ்சம் ரெண்டு எடுத்துட்டு ஜூஸு கூட எதுவும் வாங்கி வந்து கொடுக்கலையே உங்களுக்கு?
ஆ ஆ சரிங்கம்மா. வேண்டாம்மா, பரவாயில்லம்மா. ரொம்ப நன்றி நீங்கள் கேட்டது. எனக்கு இது வாங்கி கொடுத்தீங்களே, இதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஜூஸு இல்லை ஏதாவது சாப்பாடு?
எதுவும் வேண்டாம்மா, எதுவும் வேண்டாம்மா.
எப்படி சொல்லாதீங்கப்பா.
நீங்கள் கேட்டதே போகிறோம்மா.
ஐயோ சொல்லாதீங்க.
எனக்கு தெய்வம்மா நீங்கள்.
ஐயோ சந்தோஷமாப்பா?
எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்மா. எனக்கு ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுங்க, உங்கள் ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுங்க எனக்கு, அது போகிறோம்மா.
ஐயோ இது நல்லா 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 இருப்பா, நல்லா இருக்க. Okay, God bless you. நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து தொழில் நீங்கள் இந்த அளவுக்கு இந்த காலை வச்சு கூட நீங்கள் வந்து நான் உழைச்சி சாப்பிடணும்னு வேற சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்,
அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உழைச்சி சாப்பிட்றதுக்கான ஒரு உத்தியோகமான ஒரு பொருளை உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் எதுக்குமே அஞ்சாதீங்க. சரியா? ஓகே,
நீங்கள் அதுதான் சொல்கிறேனே, எனக்கு வந்து தெய்வம்,
சரிங்கப்பா.
தெய்வம்மா நீங்கள்.
என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி பர்சனை வந்து சந்திச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா எங்கே சந்திச்சிருக்கோம்னா நம்ம சென்னை அடுத்த ரெடில்ஸ் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இவரோட நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நம்ம Thirunangai Rojamma யூடியூப் சேனல் வந்து கண்டிப்பாக இவர் வந்து சந்திச்சிருச்சு. கண்டிப்பாக இவங்களை நம்ம பார்த்துட்டோம், விசிட் பண்ணிட்டோம். உடனே இவருக்கு என்ன உதவி தேவைப்படும்னு பார்த்தோம்னா, எனக்கு வந்து ஏதாவது வேலை வெட்டி வேணும்னு கேட்டு வந்த வரும்போது அப்போ வந்து அவர் ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தார். என்ன தொழில் பார்த்தீங்கன்னா, இந்த பஸ்ஸில் போய் சின்ன சின்ன பர்ஸு, நோட்ஸு, அப்புறம் பென்னு, அப்புறம் கீ செயின்ஸ்லாம் விற்றுட்டு இருக்காரு. அதோட விற்று முடிச்சிட்டாரு. அது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் ஃபீவர் வேறு, அதனால செலவுங்கள்லாம் நிறைய பண்ணிட்டார். அதன் வாங்கக்கூடிய முதலெல்லாம் அவர் கையில் கிடையாது. அதனால வந்து அவரோட கோரிக்கையை வந்து நம்ம திருநங்கை ரோ ரோஜாம்மா யூடியூப் சேனல் மூலியமாக இவரோட கோரிக்கையே நிறைவேற்றப்பட்டது. என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த வயசுல இந்த காலை கூட பொறுப்பெடுத்துக்காம நான் உழைச்சி சாப்பிடுவேன்ற அந்த ஒரே கண்ணோட்டத்திலேயே அவர் இருந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிற ஒரு பர்சனை வந்து நம்ம வந்து ஆதரவற்ற கால் ஊனமற்றவருக்கு நம்ம வந்து கண்டிப்பாக Thirunangai Rojamma யூடியூப் சேனல் மூலியமா இவங்களுக்கு நம்ம உதவி உதவ வேண்டும் நல்ல எண்ணத்தோடு இவங்களுக்கு நம்ம உதவி இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ பொருளும் வாங்கி கொடுத்துருக்கோம். வேற ஏதாவது உங்களுக்கு வேற ஏதாவது உங்களுக்கு உதவி தேவைப்படுதா?
எதுவும் இல்லைம்மா, இது வரைக்கும் நீங்கள் வாங்கி கொடுத்தது ரொம்ப நன்றிம்மா.
ஆ ஆ அப்படி கவலைப்படாதீங்க.
நீங்கள் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் முயற்சி எடுத்து நீங்கள் இந்த அளவுக்கு வந்து எனக்கு இந்த பொருளெல்லாம் வாங்கி கொடுங்க, நான் வியாபாரம் பண்ணுறேன், நான் நான் வந்து அடுத்த இடத்துல வே வேலைக்கு போக மாட்டேன் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதை முன்னோட்ட அந்த காரணத்தை முன்னேற்றத்தை வச்சு உங்களுக்கு எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, தெய்வம்மா நீங்க.
சந்தோஷமா? சரி, இவரோட நல்ல ஒரு முயற்சியை வந்து நம்ம எல்லாம் பாராட்டுவோம். பார்த்தீங்கன்னா உடனடியாக இவர் வந்து நம்ம எல்லாம் வாங்கி கொடுத்தாலும் இவர் அன்றாட வாழ்க்கையில் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், மழை பெய்யறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குது இந்தியா தமிழ்நாட்டில்.
கண்டிப்பா
அதனால நம்மளால ஒரு சின்ன உதவிக்கரம் அவருக்கு வந்து என்ன கொடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து மருத்துவ செலவுக்கு, உங்களோட வாழ்வாதாரத்துக்கு, நீங்கள் முன்னேற்றத்திற்காக இந்த இந்த பணத்தை வந்து நீங்கள் வச்சுக்கணும்.
நீங்க உங்க ஆசீர்வாதமும் எனக்கு பொருள் வாங்கி கொடுத்ததே போதும், வேண்டாம்மா, ரொம்ப சந்தோஷம்மா.
இந்தாங்க, பரவாயில்ல வைங்க. இல்லை, நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. அதனால நீங்கள் வாங்கியே ஆகணும். இந்தாங்க வச்சுக்கோங்க.
சரிங்கம்மா,
ஓகே, ஓகேங்களா?
நன்றிம்மா.
நீங்கள் பத்திரமா நீங்கள் இந்த காசை வச்சு நீங்கள் இன்னும் வந்து இன்னும் பொருட்கள்லாம் வாங்கிக்கோங்க.
இன்னும் வந்து கண்டிப்பா பெரிய ஆள் ஆகி காட்டுறேன்.
சரியா? இந்த ஐநூறுரூபா வந்து உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பார்த்து பார்த்து பத்திரமா உங்களோட தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும். சரியா?
கண்டிப்பாம்மா.
ம், சொல்.
எனக்கு ஒரே ஒரு ஆசை, உங்க ஆசீர்வாதம் மட்டும் எனக்கு கண்டிப்பா வேணும்மா.
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்கப்பா, கவலைப்படாதீங்க. சரியா?
கண்டிப்பா கண்டிப்பாம்மா.
ஆமாம். இந்த ப இந்த மாதிரி ஒரு ப நல்ல ஒரு கால் ஊனமற்றவங்களை வந்து நம்மெல்லாம் ஆதரிக்கணும். தமிழ்நாட்டில் இது மாதிரி ஆதரிக்கணும். சரிங்களா?
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா.
சரிங்களா?
அம்மா எனக்கு ஒரே ஒரு ஆசைம்மா, என்னன்னா வந்து என்ன மாதிரி இருக்கிற மாற்றுத்திறனாளி அனாதைங்க அவங்களுக்கு வந்து தயவு செய்து அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு உதவணும்.
சொல்லுப்பா. ஆ,
எனக்கு கண்டிப்பா உங்களோட எனக்கு இது வரைக்கும் பண்ணதே ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மனசு ரொம்ப திருப்தியா இருக்கு.
கண்டிப்பாக உதவுறேன்.
நீங்க இன்னைக்கு ஆசீர்வதிச்சுட்டு இருக்கீங்க, அதை வந்து கண்டிப்பா நான் நல்ல இது நல்லா வருவேன்.
சரி, நல்லா நீங்கள் வந்து தொழிலை வந்து நான் தொழிலை வந்து ரன் பண்ணுங்க.
எனக்கு அது போதும், உங்களோட ஆசை.
சரியா?
கண்டிப்பாம்மா.
கவலைப்படாதீங்க.
நன்றிம்மா நீங்கள் பண்ணதுக்கு.
சரிப்பா, இப்போ வியாபாரம் பண்ணு பண்ணு பண்ணுங்க, ஓப்பன் பண்ணிவிடுங்க.
அதுதாம்மா, இப்போ நீங்கள் கொடுத்து இப்போ வியாபாரம் பண்ணிக்கினே நான் போகிறேன், வியாபாரம் பண்ணினே போகிறேம்மா.
வியாபாரம் விற்றுக்கிட்டே போகிறீங்க. சரி, எடுத்துக்கோங்க. பார்த்து வியாபாரம்.
அம்மா நான் வியாபாரம் பண்ணினே போகிறேம்மா.
சரிப்பா, பார்த்து.
சரிங்களா?
ஆ, பார்த்து பார்த்து பார்த்து.
வரேம்மா. ஆயிரம் ரூபாய் bus pass cover, A T M card, ration card, smart card, PAN card, voter I D, E B card.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அழகாக ஒரு மாற்றுத்திறனாளியை சந்தித்தோம். அவருக்கு வேண்டிய உதவிகளை நம்ம வந்து செஞ்சுருக்கிறோம் நம்ம யூடியூப் Thirunangai Roja amma channel மூலியமா. பார்த்தீங்கன்னா இந்த வயசுலேயே அவர் வந்து வியாபாரம் செஞ்சு தான் பொழைக்கணுன்ட்டு அவர் இருந்திருக்காரு. அவரோட எண்ணங்கள் நேரிடட்டும். அந்த காலை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாரு, பார்க்கவே மனசு கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப த- எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. பரவாயில்ல, அவரோட வாழ்க்கை மாறட்டும், ஒரு நாள் மாறும் என்று நம்மெல்லாம் நம்புகிறோம். அவரோட எண்ணங்கள் ஏதேறட்டும். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja amma. நன்றி, வணக்கம்.